Audio Jungle.
Youtube vivasayi நேயர்களுக்கு வணக்கம். நான் தாமோதரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, நிலக்கடையில் ஏற்படுற தண்டழுகல் நோயை பற்றி பார்க்க போகிறோம். நார்மலாகவே மழை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடையில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தண்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே செடி ஃபுல்லாக காஞ்சி மொத்தமாகவே செடி அழுகி போகிற வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மழை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப அதிகமாகவே தென்படும். இதை எப்படி எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம அதிக மகசூல் எடுக்கணுன்றதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நார்த் தமிழ்நாடு ஏரியாவில் ரொம்பவும் அதிகம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து ஆடி பட்டம் ஒன்று போடுவாங்க, சித்திரை பட்டம் ஒன்று, ஆடி பட்டம் ஒன்று, கார்த்திகை பட்டம். கார்த்திகை பட்டம் ஒரு திருவண்ணாமலை, விழுப்புரம் அந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மல்லாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை பட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே போகும். மானாவாரியில் பயிர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக கார்த்திகை பட்டம்னு நம்ம சொல்ல நமக்கு நவம்பர் டிசம்பர் இந்த மாதிரியான டைமில் வரும்போது சொல்ல ரொம்ப அதிகமான ரெயின்ஃபால் இருக்கும். மழைப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஸ்டெம் ராட் அதாவது தண்டழுகளை ஸ்ப்ரெட் பண்ணுற காசல் ஆர்கானிசம் அந்த ஃபங்கஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இதை எப்படி எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம அதிக மகசூல் எடுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தண்டழுகள் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை மொத்தமும் வதங்கின மாதிரி இருக்கும். அப்புறம் லேட்டராக வந்து பார்த்திங்கன்னா அந்த மொத்த செடியில் இருக்கிற இலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே கொட்டிட்டு கடைசியாக இந்த மாதிரி மொத்தமாக காஞ்சிரும். இப்போ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெம் ராட். இந்த பகுதி மொத்தமாக அழுகிட்டு கீழே இருந்து நியூட்ரியன்ட் எதுவுமே மேலே போக விடாது. இதை எப்படி எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணுறோன்றதை வந்து நம்ம பிரீஃபாக பார்ப்போம். இது வரைக்கும் இந்த நோய் எதனால் வருன்றதை பார்ப்போம். இதை எப்படி எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம், என்னென்ன மருந்துகள் கொடுக்கறது மூலியமாக இதை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நம்ம பிரீஃபாக பார்ப்போம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் மானாவாரி பயிர் பண்ணும் போது சொல்ல நம்ம உரம் போடுவோம். உரம் போடும் போது சொல்ல சிஓசி வந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும், அப்படி இல்லைன்னா காப்பர் சல்ஃபேட், இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எய்தர் ஜிப்சம் கூடவோ இல்லை நீங்கள் கொடுக்குற உரத்தா கூடவோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏக்கருக்கு அரை கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இறச்சி விட்டுட்டீங்கனாலே அந்த மழை தண்ணியிலே வந்து பார்த்தீங்கன்னா அது ஊறிடுச்சுன்னா மோஸ்ட்லி ரூட் ஜோன்லேயே நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிட முடியும். அப்படி நம்மளால் போட முடியல, மேலே ஸ்ப்ரே மூலியமாக கொடுக்கலாம் அப்படின்னா ஸ்ப்ரேயிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு வந்து அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டைஃபெனகோனசோல், அது லிட்டருக்கு 2 மில்லியும் அது கூட எக்ஸாகோனசோல் 3 மில்லியும் சேர்த்து மேலே ஸ்ப்ரே கொடுக்கறது மூலியமாகவும் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காட்ரேஜில் வந்து வெக்சின் அப்படின்ற பேரில் வரும். டெபுகோனசோல் 10%, சல்ஃபர் 60% இருக்கிற கண்டென்ட் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம் அளவுக்கு மேலே ஸ்ப்ரே கொடுக்கும் போதில் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மணிலாவில் வந்து டிக்கா லீஃப் ஸ்பாட்டும் அதிகமாக வரும். அந்த டெபுகோனசோல் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா டிக்கா லீஃப் ஸ்பாட்டையும் கண்ட்ரோல் பண்ணும், ஈவன் இந்த ஸ்டெம் ராட்டையும் கண்ட்ரோல் பண்ணும். இது மூலியமா நம்ம இந்த ஸ்டெம் ராட்டை கண்ட்ரோல் பண்ணுறது மூலியமாகவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2லேருந்து 3 மூட்டை அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு மூட்டைக்கு நம்மளுக்கு 2500 ரூபா 3000 வரைக்கும் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்ல, 3 மூட்டை நம்ம சொல்ல நம்மளுக்கு 9000 வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம ஸ்ப்ரே பண்ணுற காஸ்ட் என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பங்கு கூட நம்ம ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் கரெக்டான மருந்துகளை கரெக்டான அளவில் நம்ம உபயோகிச்சோன்னா நம்மளுக்கு நல்ல மகசூல் பெறலாம். நன்றி. நீங்கள் ஆல்ரெடி நிலக்கடை விவசாயம் பண்ணுற ஃபார்மராக இருந்தாலும் சரி, இல்லை வருங்காலங்களில் இது அடுத்து கார்த்தி பட்டத்தில் நான் விதைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஃபார்மராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ உபயோகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஆர்எல்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் நிலக்கடலை விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.